ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்னும் வெகு சில நாட்களில் உன்னை விட்டு விலகிய சொந்தம் ஒன்று உன்னை தேடி வரும். உன் மனதை புரிந்து கொண்டு வரும். தன் தவறை உணர்ந்து கொண்டு வரும். தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க காலம் என்ற ஒன்று உள்ளது என்பதை நான் உனக்கு பல முறை கூறியிருக்கிறேன். நான் கூறியது போலவே நீ இத்தனை நாள் அமைதியாக இருந்துவிட்டாய். வாதாடுவதை நிறுத்தி கொண்டாய். பொறுமையாக காத்திருந்தாய். உன் பொறுமைக்கும் காத்திருப்புக்கும் காலம் ஒரு நாள் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும் அல்லவா? இதோ உனக்கான காலம் வந்துவிட்டது. உனக்கு பதில் கூற ஆயத்தமாகிவிட்டது. நான் இங்கு உனக்காக சொல்வதெல்லாம் அருள் வாக்கு அல்ல, உன் அப்பாவின் சத்திய வாக்கு, தெய்வ வாக்கு. நம்பிக்கையோடு கேட்டால் நிச்சயம் பலித்தே தீரும். உன்னை வாழ வைக்கும் தெய்வமாக, வழிநடத்தும் குருவாக, உயிர்காக்கும் தாயாக, தந்தையாக, உற்ற தோழனாக, வாழ்வின் நல்வழி காட்டியாக உன் அப்பா நான் இருக்க உன் மனம் கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிப்பதை நான் அனுமதிப்பேனா? நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். எனவே கலங்காமல் இரு. நீ இழந்த எல்லாவற்றையும் நிச்சயம் பெறதான் போகிறாய். இதோ உன் கவலைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணம் நீ தேடி அலைந்த ஒன்றை உன்னை தேடி வர செய்கிறேன். ஆம் பிள்ளையே, உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்தி சென்றவர்களுக்கெல்லாம் உன் அருமை புரிந்து கொண்டிருக்கிறது. நான் புரிய வைத்து கொண்டிருக்கிறேன். நீ இல்லாத வெறுமையை உணர வைத்து கொண்டிருக்கிறேன். கைகளில் வைரமே இருந்தாலும் அதன் மதிப்பு ஒரு சிலருக்கு புரியாது. அதை தொலைத்து விட்ட பின்புதான் அதன் அருமைகள் புரிய வரும். அப்படிதான் உன் மதிப்பு இப்போது புரிந்து கொண்டிருக்கிறது. உன்னை இழந்ததற்காக தன்னை வருத்தி கொள்ளும் காலம் இது. எத்தனைதான் உன்னை வெறுத்தாலும், உன்னை விட்டு விலகிச் சென்றாலும், உதறியே சென்றாலுமே கூட உன் அன்பில் ஒரு துளி கூட குறையவில்லை அல்லவா?
அந்த பேரன்பை உணர்ந்து கொள்ளும் காலம் இது. இந்த அன்பு ஒருபோதும் தோற்றுவிடாது, தோற்று போகவும் விடமாட்டேன். தன் தவறை புரிந்து கொண்டு, உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு நிச்சயம் உன்னை தேடி வரும் காலம் கூடிய விரைவில் வரதான் போகிறது. அதற்கான மாற்றங்களும் அங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உன் காத்திருப்பு வீண் போகவில்லை, உன் வேண்டுதல் வீண் போகவில்லை. கூடிய விரைவில் நீ இழந்தவை எல்லாம் உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.